வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வீட்டுக்கு வந்துடுறாரு. மல்லி வந்த உடனே நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் மல்லி, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் என் மேலே வன்மத்தில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுக்கு என்ன பழி வாங்கிறதுக்கோசரம் உங்கள் கன்னடா டைப், அதாவது நீங்கள் ரொம்பவே ஆசைப்பட்டு இருந்தீங்க அந்த பிஸ்னஸில் நீங்கள் எப்படியாவது முன்னேறணும்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட பிஸ்னஸ் ஐடியா கேன்சல்னாலும் பிரச்சனை இல்லை, நான் மல்லியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நான் பழி வாங்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. இதே மாதிரி நான் அந்த வீட்லேயே இருந்தேன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய அஸ்மாவிதம் உங்களுக்கு நடக்கும், என்னால் உங்கள் ரெண்டு பேர் உயிருக்கும் ஆபத்து இருக்குது, அதனால் நான் அந்த வீட்டை விட்டு போயிடுறேன், எனக்கு வேறு வழி தெரியலன்னு சொல்லிட்டு மல்லி வீட்டை விட்டு கிளம்புறேன்றாங்க. நீ எதுக்கு மல்லி வீட்டை விட்டு போகிற, நானும் வரேன் இருன்னு சொல்லிட்டு வெண்பாவும் ஒரு பக்கம் வந்துடுறாங்க. அம்மா உங்களை விட்டு நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே நடுமல்லி, நாம் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகலாம், நம்ம பொண்ணோட இவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நம்ம தலையிட வேணாம், அந்த சொத்து பத்து எல்லாமே எங்கள் அக்கா பேருக்கே நான் மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசுகிறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து, டே என்னை பார்த்தா எப்படா தெரியுது உங்கள் அக்கடா நான் என்னென்ன அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டியா, சீப்பாக நினச்சிட்டியா, நான் எப்போ பார்த்தாலும் உன்னை அப்படியே சும்மா என்ன கொடுமைப்படுத்தினே இருக்கிறேன்னா ஏன்டா என்ன பார்த்து இப்படி நினச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கா. உடனே என்னக்கா என்ன பேசுகிறீங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் நல்லா இருக்கா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சொல்லிட்டு அந்த குற்றவாளி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். நான் எதுவும் வெளியே எதுவும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் மல்லி தான், மல்லி இருந்துன்னு எதுவும் வெளியே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அங்கேயே சத்தியம் வாங்கிட்டா, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை யாருக்கிட்டையும். இப்போ உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன், உங்களால் தான் இந்த வீட்டில் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கிறது எங்களுக்கும் மரியாதை இல்லை, உங்களுக்கும் மரியாதை இல்லை, நாங்களே இந்த வீட்டை விட்டு போயிடுறோம், நீங்கள் சந்தோஷமாக இருங்க இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் ஒரு பக்கம் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா இது இந்த அளவுக்கு நம்ம கொடுமைக்காரியாக ஆகிட்டோம்லா அப்படின்னு சொல்லிட்டு. கொடுமைக்காரியாக ஆகலைங்க, கொடுமைக்காரியாக தான். நீ எவ்வளோ பெரிய கொடுமைக்காரின்னு எல்லா ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். இவ்வளோ மாதிரி ஆளுகளெல்லாம் வீட்டில் வைக்கவே கூடாதுங்க, வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட்டுறணும். இவன் அந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் இப்போதைக்கு பிரச்சனை நிலவினே இருக்கிறது. சரி ஓகே நீ கிளம்ப பார்க்குற உடனே நம்ம ரஞ்சிதங்கிறாங்களா அவங்களோட பாட்டி வந்துடுறாங்க. டேய் விஜய் எங்கடா போகிற, இதுக்கு மேலே இந்த வீட்டை காலை எடுத்து வச்சு காலை வெட்டுருவேன். ஏய் ராஜேஸ்வரி உன்னெல்லாம் பொண்ணுன்னு பெற்று விட்டதுக்கு பெக்காமே இருந்துக்கலாண்டி, உன்னை எந்த அளவுக்கு நம்பனுக்கு தெரியுமா அந்த அளவுக்கு நீ இந்த குடும்பத்தை இது பண்ணிட்ட, எனக்கு ஆல்ரெடி ரஞ்சிதம் ஃபோன் பண்ணிட்டா, நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடியே ரஞ்சிதம் கூட இருந்தே எனக்கு குளிப்பாச்சிட்டு பார்த்தியா, ரஞ்சிதம் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுனான்னு சொல்லிட்டு பார்த்தியா, நம்ம விஜய் ஆல்ரெடி பேசினு வந்துக்கிறாரு, எங்கேனா போயிடலான்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு விஜய் தான் வேணும், அந்த சொத்து வேணாம். ஏன்னா ரஞ்சிதோட காதல் வந்து பியூர், இந்த இலை மாதிரி பியூராக இருக்குங்க. கரெக்டாக அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் தான் வேணும், மற்றபடி அந்த சொத்தாலே எனக்கு வேணாம், அதுக்கு நான் என்ன வேணால் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க இந்த வீட்டிலே தக்க வைக்கிறதுக்கோசரம். உடனே ராஜேஷ் வந்து நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இதுக்கு மேலே அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மல்லி காலில் வெளில போகிறாங்க. மல்லி வந்து தூக்கி வராங்க. உடனே நம்ம விஜய் வந்து மல்லியை பார்க்குறாங்க. மல்லி வந்து சரி இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணிடுறாங்க. இதுக்கு மேலே தாங்க இன்னும் ஆரம்பம் ஆக போகுது. என்ன தான் நாகப்பாம்புக்கு நம்ம பால் ஊற்றி வளர்த்தாலும் அதோட சுயரூபம் கக்கறது, கொத்திருச்சுன்னா அவ்வளோதான், விஷங்கக்கி நாமளும் ஒரு பக்கம் அப்படின்னு போயிருமே. அதுதான் இப்போதைக்கு நடக்க போகுது.
இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத முழு ஸ்டோரியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயமெல்லாம் நடந்துக்கிட்டும் இருக்குது, நடக்கவும் போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு அடாடா இதுக்கு மேலே மல்லியம்மா மேலே எதனா பழி போட்டாங்க, எதனா கோவப்பட்டாங்க, அடுத்த செகண்ட் உங்களுக்கே தெரியாமல் நானே எங்கேனா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி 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 கோவப்படாத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே நீடிக்குமா நீடிக்காதா, இது ஒரு சால்வ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. எல்லாமே அந்த கடவுளோட அனுதிரம் தான். கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் இப்போதைக்கு எல்லாமே நடக்கும். அந்த கடவுளோட முயற்சி தான் திருவினையாக்கும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடந்துடும் சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நானும் இந்த பாருங்கள் கனகநாச்சி அம்மன் கோவில் இங்கே தான் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கேன் குளிக்கலாம்னு சொல்லிட்டு. நானும் அங்கே ஒரு தெருவில் படுத்துன்னு இருக்கு பார்த்தீங்களா, அவனும் வந்துங்க. ஆனால் அவன் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன், ஃபஸ்ட்டு நீ தான் தண்ணியில் இறங்கணுன்ட்டான். நான் இருந்தேன்னு ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டேன், நானும் எப்போவுமே தண்ணியில் ஃபஸ்ட் இறங்க மாட்டேன், நீ குதி அதுக்கப்புறம் நான் குதிக்கிறேன், நான் முடியாதுன்னு அவன் படுத்துன்னு இருக்கான். சரி அவ்வளோதான் இந்த வீடியோ பேசிட்டு இங்கே நெட்ஒர்க்கும் இல்லை, உங்களுக்காக நானும் நேராக ஊருக்கு போயிட்டு ஊரில் வீடியோ போட்டு அப்லோட் செய்ய போகிறேன். நீங்களும் ஒரு பக்கம் மாதம் என்ஜாய் பண்ணுங்கள். கனகநாச்சம்மன் கோயிலுக்கு யார் யார் வந்துக்கிறீங்க, இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணாங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அப்போ தான் யார் யார் வந்துக்கிறீங்க எனக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருகேன்.